இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவி செய்த கர்த்தருக்கு நன்றி. ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். நமக்கு யாரெல்லாம் உதவி இருக்கின்றார்கள், எத்தனை காலம் வரைக்கும் அவர்கள் உதவி இருக்கின்றனர், அல்லது அவர்களுடைய உதவி எப்படிப்பட்டதாக இருந்தது, இவை எல்லாவற்றுக்கும் நம்மிடத்தில் பதில் நிச்சயமாக உண்டு. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் சென்று தங்களுக்காக தேவனிடத்தில் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களிடமிருந்து அவர்களுக்கு ஜெயம் வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருந்தார்கள். சாமுவேல் யுத்த வீரன் அல்ல, அவன் ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் ஜெபத்தில் போராடி ஜெபிக்கின்ற ஒரு யுத்த வீரன் போன்று இருந்தார். அப்பொழுது தேவனுக்கு படைக்கும்படியாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து அதை பலி செலுத்தினான். கர்த்தர் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்தார். சாமுவேலிடமிருந்து நாம் இரண்டு காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு முதலாவது துதி பலிகளை நாம் செலுத்த வேண்டும். இரண்டாவது, அவரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். கர்த்தர் சாமுவேலுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தியரை முறியடிக்கும்படியாக உதவி செய்தார். அந்த யுத்தத்தில் அவர்களுக்கு ஜெயம் கிடைத்தது. அந்த வெற்றியின் அடையாளமாக தான் சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து வைத்து எபனேசர் என்று அதற்கு பெயரிட்டான். உதவியின் கல் என்று அர்த்தமாகும். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற எல்லா யுத்தங்களையும் கர்த்தர் செய்யும்படியாக அவர் சமூகத்தில் அவரை துதித்து புகழ்ந்து போற்றுவோம். அவருடைய உதவியை நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் எவ்வளவு ஆயினும் குறையாமல் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதுவரைக்கும் நமக்கு உதவி செய்த அவரை நாம் ஒவ்வொரு நாளும் துதித்து மகிழ்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு நீர் உதவி செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.